ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னங்க Lunch அதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னங்க Lunch அப்படிங்கும்போது ஒரு நல்ல சுவையான ஒரு Lunch menu தான். கொஞ்சம் வித்தியாசமாகவும் கொடுக்க நான் வந்து ட்ரை பண்ணுவேன் ஒவ்வொரு தடவையும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து மெனு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மெயின் மெனு என்ன அப்படின்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு, எலுமிச்சை ரசம். சைட் டிஷ்ஷஸ் வந்து ஒன்று உருளைக்கிழங்கு வேக விட்டு மசியல், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அவரைக்காய் வந்து தேங்காய் போட்ட பொரியல். இதுதான் வந்து இன்னைக்கு side dishes and main dishes. So மோர் குழம்புக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இன்னும் இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அடுத்தது ஒயிட் ரைஸுக்காக புழுங்கல் அரிசி சாப்பாடுக்காக இதையும் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஸோ முதல்ல எப்போதுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல வேக வைக்க வேண்டியது அது எல்லாத்தையுமே வச்சுருவோம். ஸோ அதனால் வந்து சாப்பாடை முதல்ல வச்சிடலாம். இன்னொன்று வந்து களப்பரு களத்துக்கு பருப்பு அப்படின்னு சொல்லுவோம், களத்து பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நார்மலாக நெய்யும் பருப்பும் போட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் துவரம் பருப்பு கொஞ்சமாக வேக விட்டு எடுத்துக்கலாம். அந்த பருப்பு வேக விடுற தண்ணியில தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா லெமன் ரசத்தை வந்து வைக்க போகிறேன். அதனால் பருப்பு ஃபஸ்ட்டு வேக விட்டுருவோம், அதே மாதிரியே சாப்பாடு வச்சுருவோம். மற்றபடி இது வந்து நம்ம தயிர் சாதம் எப்போதுமே இருக்கும். புதுசாக உர ஊற்றி வச்சிருக்கக்கூடிய கெட்டி தயிர் இருக்குது. அப்புறம் நம்ம மோர் குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் புளிக்காம ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் மீடியமாக இருக்கக்கூடிய தயிர் தான் யூஸ் பண்ணுவோம். முதல்ல வந்து சாப்பாடை வச்சுருவோம், பருப்பையும் வேக விட்டுருவோம். சாதம் வந்து குக்கரில் போட்டாச்சு, க்ளோஸ் பண்ணிடுவோம். இன்னொரு குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப்பு அளவு மட்டும் பருப்பு, துவரம் பருப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். எவ்வளோ தேவையான அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா குழைய வேக விட்டுருவோம். ஏன்னா இது வந்து கள்ளத்துக்கு பருப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இது பாட்டுக்கு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து காய்கறி என்னென்ன ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் வந்து கேட்கலாம், உங்களுக்கு இது பத்துமா, கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு பொரியல் நம்ம பண்ணும் பொழுது மொத்தமாக நம்ம பண்ணுற பொரியலில் சரி பாதி இருந்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து குக்கர் வந்து எப்போதுமே டைமுக்கு ரொம்ப, ஒரு சிலர் சொல்கிறாங்க நீங்கள் சீக்கிரம் முடிச்சிடுறீங்க எங்களால் முடிக்க முடியல அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணங்கிறத நான் இடையில சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா இப்போ எனக்கு ஒரு சத்தம் வந்து வித்தியாசமாக இருந்தது குக்கரில், அதனால அந்த பக்கத்துல நான் இங்கே வந்துட்டேன். குக்கர் வந்து முதல்ல உங்களுக்கு நல்ல குக்கராக இருக்கணும். கேஸ் ரிலீஸ் ஆகுற மாதிரி குக்கர், உங்களுக்கு ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்குது, உள்ளே பிடிச்சி வைக்கல அப்படின்னா டைம் ஆகும், அடி பிடிக்கும். அதனால குக்கர் வந்து முதல்ல நல்லா இருக்கணும். அதே மாதிரி இடையில நீங்கள் நறுக்கக்கூடிய அந்த கத்தி அது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். இல்லாட்டி காய் நறுக்கிறதுலேயே நமக்கு டைம் ஆகிடும். இன்பிட்வீன்ல ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் நமக்கு வந்து அந்த சீக்கிரமாக சமையல் வந்து முடியவே முடியாது. இதெல்லாம் ஒரு டிப்ஸு. ஏன்னா கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில் மெயிலெலாம், இந்த மாதிரி சீக்கிரம் சமைக்கிறதுக்கு எங்களுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. புதுசாக சமைக்கிறவங்களுக்காக நான் மெயினாக சொல்கிறேன்.
இந்த மாதிரி காய்கறிகள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா இருந்தது, இதையும் நிறையா பண்ணி இதையும் நிறையா செஞ்சோம் அப்படின்னா எல்லாமே மிஞ்சு போயிடும். அதனால சரி பாதியாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா ஓ ஈக்குவலாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு கால் கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் நமக்கு வந்து மோர் குழம்புக்காக தான், அதனால இந்த அளவு இருந்தால் போதும். ஸோ பெல்ட் அவரை எப்போதுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா, புதுசாக இது எல்லாமே புதுசாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பக்கமும் நாரை இப்படி உரிச்சிட்டு இப்படி எடுத்து பார்க்கணும். இப்படி பார்த்தாதான் எந்த பூச்சியும் நம்மக்கிட்ட இருந்து தப்பாது. இல்லாட்டி அவரைக்காய்க்குள்ள இருக்கிற பூச்சி நம்மக்கிட்ட இருந்து மிஸ் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி முதல்ல எல்லா அவரைக்காவையும் ரெடி பண்ணிக்கணும். பருப்பு வந்து வெந்து முடிச்சதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்க வேக போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவரைக்காவை நான் சொன்ன மாதிரி எல்லா ப நல்லா வந்து நாரை எடுத்துட்டு ரெண்டு ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து பூச்சி இருக்கா இல்லை அப்படி அப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்னொருத்தவங்க ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு, அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிடுறீங்க, எனக்கு காய் நறுக்கிறதுக்கே லேட் ஆகுது அப்படின்னு. பழக பழக அது சரியாயிடும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி அவரைக்காய் பீன்ஸ் அதெல்லாம் நறுக்கும்போது எல்லாத்தையும் நீ ஈவனாக இப்படி அடுக்கி வச்சுட்டு இப்போ நீங்கள் நறுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பேட்சில் வந்து நம்ம நறுக்கி முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து அருவாமனை யூஸ் பண்ணுறது இல்லை, எனக்கு அருவாமனையில விட கத்தியில தான் எனக்கு நல்லா வரும். அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கத்தி தான் எனக்கு ரெகுலர் யூஸ். ஸோ நீங்கள் கத்தி ஷார்ப்பாக இருக்கணும். அதே மாதிரி நறுக்கும் போது இந்த டைரக்ஷனில் கத்தியை வச்சுட்டிங்கன்னா கையை பத பதம் பார்த்துரும். இப்படி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவே ஃப்ரம் நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் இப்படி வச்சுக்கும் போது ஈஸியாக நறுக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக நறுக்கி முடிச்சிடலாம். நீங்கள் நான் வந்து உங்களுக்கு இப்படி மெதுவாக சொன்னால் ஈஸியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு பேட்ச் பேட்சாக பீன்ஸு அவரைக்காய் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நறுக்குனீங்கன்னா டக்குன்னு மேக்ஸிமம் ஒரு ஏழு எட்டு நிமிஷம், அது கூட ஜாஸ்தி தான். புதுசாக இருக்கிறவங்களே ஈஸியாக நறுக்கி முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நறுக்கி அடுக்கிக்கணும், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கு நான் வந்து கால் கிலோ அவரைக்காய் வச்சுருந்தேன். கால் கிலோ அவரைக்காவை ரெண்டு பேட்சாக பிரிச்சிருக்கேன். ஸோ ஒரு பேட்ச் முடிய போது எத்தனை நேரம் ஆயிருக்கும், நான் உங்கள்கிட்ட பேசிட்டே தான் நறுக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு ஒரு நிமிஷம் அவ்வளோதான் ஆயிருக்கும். ஸோ நறுக்கி முடிச்சாச்சு ஒரு பேட்ச். இதே அளவு தான் நமக்கு அடுத்த பேட்சுக்கும் தேவைப்பட போகுது. ஏதாவது நார் வந்து இதில் சிக்கிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் என் பாட்டு எடுத்து போட்டுருங்க, அவ்வளோதான். ஏன்னா சில சமயம் அவரைக்காயில நிறையா நார் இருக்கும், எவ்வளோ உரிச்சிங்கனாலும் சில சமயம் வரதான் செய்யும். அது அவரைக்காவோட நேச்சரை பொறுத்து. ஸோ எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்க. அதே மாதிரி தான் நான் அடுத்தது அடுத்த செட்டையும் வந்து இதே மாதிரியே நறுக்க போகிறேன், அவ்வளோதான். நறுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அதே அளவு தான் டைம் தேவைப்படும். பெல்ட் அவரை, இது வந்து பெல்ட் அவரை, நார்மலாக இருக்கிறது நாட்டு அவரைன்னு சொல்லுவாங்க. குட்டையாக கொஞ்சம் ப்ராடாக இருக்கும், ப்ராட் அவரை.
இது வந்து இப்போ ரெண்டும் சேர்த்து
ஆமாம், கால் கிலோ கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் அவரைக்காய் பொரியல் இன்னைக்கு. இது வந்து பாசிப்பருப்பு தேங்காய் போட்டு வேக விட்டது. இன்னொன்று, அவரைக்காவை வதக்குனீங்கன்னா அளவு கம்மியாயிடும். அவ அவரைக்காய் வேக விட்டு தேங்காய் போட்டு பண்ணீங்கன்னா அதே அளவு இன்னும் கொஞ்சம் கூட கூட கிடைக்கும். ஸோ குவான்டிட்டி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எப்படி இருக்கணும், உங்களோட ஃபேமிலிக்கு எவ்வளோ அளவு, என்ன மாதிரி நீங்கள் வந்து பண்ண போறீங்க அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிட்டு நீங்கள் வதக்கல் கறியா இல்லை வேக விட்ட பொரியலா அப்படின்னு வந்து யோசிச்சுக்கலாம். ஸோ அதை வந்து நறுக்கி முடிச்சாச்சு. ஸோ கால் கிலோ அவரைக்காய் நறுக்கிறதுக்கு என்ன ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எனக்கு ஆயிருக்கு, அவ்வளோதான் மேக்ஸிமம். ரெண்டையுமே நறுக்கி முடிச்சாச்சு. பருப்பு வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு தண்ணி ரசத்துக்காக எடுத்து வச்சுட்டேன். இன்னொன்று வந்து நம்ம களத்துக்கு பருப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நெய் போட்டு சாப்பிட்றதுக்கு. அது வந்து உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் பிசைஞ்சு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற நேரத்துக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக கெட்டிப்பட்டுக்கும். உப்பு போட்டிருக்கேன் அதில். இப்போ அதில் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்த கால் கிலோ உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு தான், அதை நாலாக கட் பண்ணி போட்டாச்சு. ஸோ இதை வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணி தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, குக்கர் நிறுத்தியாச்சு. நான் வந்து அந்த பொரியல் அவரைக்காய்க்கு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து பருப்பு போட்டு அது கூட அவரைக்காயையும் போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக விட்டுட்ருக்கேன். ஸோ இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். ஸோ அது இருக்கட்டும். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெண்டைக்காவை ரெடி பண்ணிக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்குவோம். இதை வந்து அந்த பல்லு பூண்டையும் இஞ்சியையும் தட்டி ரெடியாக வச்சுக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டி பீஸாக நறுக்கி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அவரைக்காய் பொரியலுக்கு தேங்காய்லாம் போட்டாச்சு. ஒரு வாணலியில் கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா காரத்துக்கு பெருங்காயம் போட்டு அதை வந்து அப்படியே தாளிச்சு கொட்டிடுவோம். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு இந்த வேக விட்ட பொரியலுக்காக மசியலுக்காக இஞ்சி பூண்டு வெங்காயம் அது எல்லாத்தையும் வதக்கியிருக்கேன். அந்த நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலில் ஃபஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நமக்கு அவரைக்காய் பொரியல் வந்து ரெடியாக இருக்குது. தேங்காயெல்லாம் போட்டு சூடு காமிச்சாச்சு. ஏன்னா நம்ம உடனே சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு தேங்காய் போட்டு ரொம்ப சூடு பண்ண வேண்டாம். மத்தியானம் லஞ்ச் பேக் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக தணலில் வந்து நெருப்பில் காமிச்சு சூடு பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும் வெயில் காலத்துக்கு. ஸோ அதை நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி விட்டுட்டு இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த வாணலியை க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ரசமோ அல்லது வந்து மோர் குழம்புக்கோ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் போட்டிருந்தேன் இல்லையா, நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறம் வந்து எடுத்தாச்சு. எடுக்கும்போது நல்லா அப்படி குத்தி குத்தி எடுத்துட்டேன் அதில். இப்போ இதை என்ன பண்ணிக்கலாம், இதை கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இதனுடைய தோலை வந்து நீக்கிடலாம். தோலை நீக்கிட்டு கையாலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே பெசரி விட்டுட்டு அதை அப்படியே அந்த வதக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம், பூண்டு, அந்த இஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுடலாம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் கூட விட்டால் தான் இந்த பொரியல் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் பொரியலை எடுத்து வச்சாச்சு தாளிச்சிட்டு. இப்போ இதுக்கு வந்து அந்த வாணலியில் தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த வெண்டைக்காவை வதக்குறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் மோர் குழம்புக்கு. மோர் குழம்புக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காவோட அளவு நீங்கள் துருவிருந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் அளவுக்கு வரும். ஏன்னா கொஞ்சம் தான் மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி மோர் குழம்பு ஒரு சின்ன பச்சை மிளகா அதில் போட்டாச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் நம்ம ஊற வச்சிருக்கக்கூடிய பச்சரிசியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ அந்த பொரியல் இங்கே இருக்கு பாருங்க, கார பொரியல். நம்மளுடைய வேக விட்ட அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் உண்டுனே கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் விட்டு அப்படியே போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ கார பொடியை தூவி, நம்ம மிளகா பொடி தூவி நல்லா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு டோட்டலாக பெரட்டி அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அதை இறக்கி விட்டுறலாம். அடுத்தது வந்து நம்ம எலுமிச்சை ரசம் தான் மிச்சம் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ரசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ரசம் தான். டக்குன்னு வச்சிடலாம். அவரைக்காய் பொரியலை எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து தேங்காய் எண்ணெயில் வதங்கி ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் சொன்ன மாதிரி தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், ஊற வச்சுருந்த அரிசி, அது எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ரெடியாக வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் மோர் குழம்புங்கிறதுனால. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அதே மிக்சி ஜாரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தயிர். இதை வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் மோராட்டம் கடைஞ்சு இந்த அரைச்ச மோர், அதுக்கப்புறம் அந்த தேங்காய் விழுது ரெண்டையுமே அதில் போட்டு மஞ்சள் பொடி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா நுர கட்டினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதான் வந்து மோர் குழம்புடைய ப்ரொசீஜர். ஸோ மோர் குழம்பு நான் சொன்ன மாதிரி அந்த கலவையெல்லாம் விட்டு போட்டு ஒரு நுர கட்டினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணியாச்சு. வெண்டைக்காவோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் நல்ல வாசனையாக இருக்கும். நான் வந்து உளுத்தம்பருப்பை அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த மாதிரி, ஏன்னா அது கடுக்கு கடுக்குன்னு ஊற்றி சாப்பிட்றதுல கடுக்கு கடுக்குன்னு இருந்ததுன்னா எங்களுக்கு அவ்வளோவா பிரியமாக இருக்காது. அதனால் மோர் குழம்புல நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லெமன் ரசத்துக்கு நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலில் கடுகு பொரிய விட்டுட்டு அது கூட வந்து ஒரு ரெண்டு மூணு வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டாச்சு. ஆஃப் பண்ணிட்டேன் அது நான், ஏன்னா இந்த இந்த தாளிதமும் ரெடி ஆகிட்டதுனால அதை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதில் வந்து ஒரே ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். காரத்துக்கு இன்னும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு வரமிளகா போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து இது நல்லா வதங்கட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ரசப்பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டிருக்கேன். பூண்டு அதெல்லாம் எதுவுமே தட்டி போடலை, ரசப்பொடி மட்டும் தான் போட்டிருக்கேன். லெமன் ரசத்துக்கு நான் மேக்ஸிமம் கொஞ்சம் பூண்டு அவாய்ட் பண்ணிடுவேன். இன்னும் அரைச்சி விட்ட லெமன் ரசத்துக்கு தான் பூண்டு சேர்க்கறது. இது ரொம்ப சிம்பிளானது. ஸோ இதில் வந்து இப்போ பருப்பு தண்ணியை விட்டுறலாம். நல்லா நீங்கள் வந்து இதை சூப் மாதிரியும் குடிக்கலாம். மழை கொட்டுது திடீர்னு, ஸோ சூப் மாதிரி குடிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் இந்த ரசம். ஸோ இது லைட்டாக அப்படியே வந்து நுர கட்டும். இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் நுர கட்டிடும். இது கூட வந்து அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்தாச்சு. ஃபைனலாக அடுப்பை நிறுத்திட்டு நம்ம வந்து எலுமிச்சையை புழிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சமையல் முடிஞ்சது, ரசத்தை நிறுத்தியாச்சு. எலுமிச்சை மட்டும் புழிஞ்சா போகிறோம். ஒரே ஒரு மூடி எலுமிச்சம்பழம் மட்டும் போகிறோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுப்பை நிறுத்திட்டு தான் இதை புழியணும், இல்லாட்டி கசந்து போயிடும். ஸோ புளிப்புக்கு தக்காளி புளிப்பு பத்தாது, அதனால தான் லெமன் புளிப்பு சேர்த்திங்கன்னா ஒன்று அப்படியே வாசனையாக சூப்பராக இருக்கும் ரசம். ஸோ ரசமும் ரெடி. அருமையான சமையல், நல்லா சுட சுட கொட்டுற மழைக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
மழைக்கு.
நல்ல சூடான புழுங்கலரிசி சாப்பாடு, எலுமிச்சை ரசம், வெண்டைக்காய் மோர் குழம்பு, அதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கக்கூடிய அவரைக்காய் தேங்காய் போட்ட பொரியல், உருளைக்கிழங்கு வேக விட்ட மசியல், களத்துக்கு பருப்பு, நல்ல கெட்டியான தயிர். நீங்களும் இந்த சமையலை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. புதுசாக சமைக்கிறவங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.